Hi friends, mini vlog 113 வெள்ளிக்கிழமை எடுத்த வீடியோ. ஈவினிங் டைம் பார்த்திங்கன்னா வீட்டுக்கு தேவையான ஒன்று ரெண்டு பொருள் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். அதை வாங்கிட்டு வந்திருந்தாங்க. சிலிண்டருக்கு கீழே வைக்கிற அந்த ட்ரே நகர்த்துனா நகர்ந்து போகும் பாருங்கள், அது மாதிரி ரெண்டு ஜக்கு, பவுடர் டப்பா, துணி துவைக்கிற ப்ரெஷ்ஷு, முறம் இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதெல்லாம் பார்த்து எடுத்து வச்சிட்ருந்தேன். கண்ணாடி கேட்டேன். கண்ணாடி 500 ரூவா, இதுக்கு மேலேயும் வருமா, டோர் இருக்கிற மாதிரி. அது வேணாம் அப்படின்னு சொல்லிட்டேன். அது வெயிட்டிங்கில் இருக்குது. நைட்டுக்கு தயிர் சாதம் தான் தாளிக்க போகிறேன். மதியம் வச்ச சாப்பாடு அப்படியே இருந்தது. சக்கரவள்ளி கிழங்கு வேக வச்சது அப்படியே இருந்தது. எங்கள் அப்பா கிழங்கு கொடுத்து விட்டாருன்னு ஷார்ட்ஸு சொல்லியிருப்பேன். மண்டை மண்டை கிழங்கா கொடுத்துட்ருக்காரு. இது எப்படி நான் கட் பண்ணி வேக வைக்கிறதுன்னு தெரியல. நைட்டு ஒரே ஜாலி. என் பசங்க, தங்கச்சி பசங்க, தம்பி பையனோலாம் பாட்டு போட்டு விட்டுட்டு ஒரே ஆட்டம். ரீல்ஸோட எஃபெக்ட் எப்படி இருக்குது பாருங்கள். சத்யா அடங்கவே மாட்டேங்கிறா, பாட்டு பாடுறேன் பாட்டு பாடுறேன்னு. சிலம்பு கிளாஸ் போயிட்டு வந்து ஒரே டான்ஸு.